மக்களே, நீங்கள் ஒரு ட்ராவல் லவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஏன்னா இந்த வீடியோவில் நாங்கள் எங்களோட ட்ராவலிங் எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வாட்டர் ஃபால்ஸும் அதுக்கு போகிற பாதை, அங்கே நடந்த அட்ராசிட்டிகள் எல்லாத்தையுமே ஒரு அழகான ஒரு விலாகாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுன்னா ஃபுல் வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஒரு அழகான ஒரு இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா கீரிப்பாறை எஸ்டேட் பக்கத்தில் இருக்கக்கூடிய காளிகேசம் அப்படிங்கிற இடம். இந்த காளிகேசத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது. இது பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம அந்த இடத்த போய் பார்க்கலாம். போகிற பாதைகள்லாம் வயல்வெளியும் சூப்பராக இருந்துச்சு. இனி அங்கேருந்து நம்ம உள்ளே போகிறோம். இந்த இடத்துலேருந்து தான் நம்ம உள்ளே திரும்பி போக வேண்டியிருக்கும். அப்படியே நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் தூரத்தில் இந்த மாதிரியான மாத்தூரில் இருக்கக்கூடிய தொட்டில் பாலம் இருக்கு இல்லையா, அதே மாதிரியான ஷேப்பில் இங்கே ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலத்தை தாண்டி தான் நம்ம போகணும். இந்த இடத்துல நீங்கள் வந்துட்டீங்கனாலே கரெக்டான பாதைக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஓகே, நம்ம அப்படியே கீரிப்பாறை போகிற அந்த பாதையை பிடிச்சி நம்ம நேராக போனோம்னா நிறைய ஊர்கள் வரும். அதெல்லாம் தாண்டி நம்ம போக வேண்டியிருக்கும். போகிற பாதைகள் ரொம்ப மோசமான கரடு முரடாக தான் இருந்துச்சு. இங்கெல்லாம் மெயின்டெனன்ஸ் வேலையை பார்ப்பாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் இப்போ நம்ம காட்டுக்குள்ளே போகிறோம் இல்லையா, இந்த ரோடு இப்படி தான் இருக்குமா என்னென்னு தெரியல. கொஞ்சம் மோசமாக தான் இருந்துச்சு. நம்ம அதை தாண்டி போனோம் அப்படின்னா நம்ம உள்ளே போகிறதுக்கான டிக்கெட் எடுக்க வேண்டிய ஒரு செக் போஸ்ட் இருக்குது. இது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கீழே இருக்குது. இங்கே போய் நாம் டிக்கெட் எடுக்க வேண்டியிருக்கும். நம்ம டிக்கெட் எடுத்தால் மட்டும்தான் நம்மளை உள்ளே விடுவாங்க. மற்றபடி உங்களுக்கு அந்த ஊர்காரங்களை மட்டும்தான் உள்ளே விடுவாங்க. ஏன்னா இந்த இடத்துக்கு போகிறதுக்கு அனுமதி கிடையாது. நம்ம இங்கே ஃபாரஸ்ட்டில் இந்த டிக்கெட்டை எடுத்து தான் நம்ம உள்ளே போக வேண்டியிருக்கும். நம்ம இங்கேருந்து இந்த கரெக்டாக இந்த செக் போஸ்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணால் தான் நம்ம அந்த காளிகேசம் அப்படிங்கிற இடத்துக்கே போக முடியும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய எஸ்டேட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதுக்கான ஆட்களும் போயிட்டு வந்துட்டு தான் இருப்பாங்க. நம்ம அப்படியே நம்ம உள்ளே போகலாம். இந்த காளிகேசம் போகிற இடத்துக்கு பக்கத்துலேயே நிறைய ஸ்பாட்ஸ் இருக்குது. ஒவ்வொரு இடத்தையும் உங்களுக்காக நம்ம காமிச்சு கொடுப்போம். இருந்தாலும் நம்ம இப்போ காளிகேசம் போயிட்டுருக்கோம். காளிகேசத்தை இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ டியூரேஷன் பெருசாக இருக்கிறதுனால நம்ம இதை ரெண்டு பார்ட்டாக கொடுத்துருக்கோம். இந்த ஃபஸ்ட் பார்ட்டில் எவ்வளோ தூரம் உங்களுக்கு காமிக்க முடியும் அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பார்ட்டையும் பாருங்கள். நம்ம போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பைப் உடஞ்சி பயங்கரமாக தண்ணி ஃபோர்ஸாக பாஞ்சிட்டு இருந்துச்சு. அது பார்க்க அழகாக இருந்துச்சு. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே இருந்து நம்ம இன்னும் போய் சேரல, இன்னும் நிறைய தூரம் போகணும். நம்ம போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஒரு பாலம் கிராஸ் ஆகும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி இருக்குது. ஸோ நம்ம போகிற இடத்துல நல்ல தண்ணி இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நம்ம போயிட்டுருக்கோம். இந்த இடங்கள்லாம் பார்க்குறதுக்கு போகிற பாதைகள் அந்த காட்டுக்குள்ளே போகும்போது நம்ம இடையில ஏதாவது மிருகங்கள் வருமா அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா பக்கத்தில் சுற்றியும் வேறு ஆள் நடமாட்டமோ எதுவுமே இல்லை. நம்ம தனிமையில் போன மாதிரி தான் இருக்கும். போகிற பாதைகள் எல்லாமே சூப்பராக இருக்கும். அப்படியே நம்ம வரும்போது கரெக்டாக இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பாலம் மாதிரி தெரியுது. இங்கே இன்னொரு பாதையும் போகுது. அது எங்கே போகுதுன்னு தெரியல. ஆனால் இந்த இடத்துல ஒரு பாலம் தெரியுது இல்லையா, இந்த பாலம் ரொம்ப சேதமடைஞ்ச நிலமையில தான் தெரியுது.
இந்த பாலத்தில் இருக்கக்கூடிய அந்த வியூ பாயிண்ட் சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட் தான். இதில் இறங்கி நீங்கள் ஃபோட்டோஸ் எடுக்கணும்னா கூட எடுத்துக்கலாம். இங்கே யாருமே கேட்கறதுக்கு இல்லை, ஏன்னா நம்ம தனியாக தான் போயிட்டுருக்கோம். நம்ம முன்னாடியும் ஆட்கள் இல்லை, பின்னாடியும் ஆட்கள் இல்லை, நம்ம ஒரு காட்டுக்குள்ளே இருக்கோம் அப்படிங்கிற ஃபீல் தான் கொடுக்கும். இங்கேருந்து நம்ம அப்படியே நேராக போனால் உங்களுக்கு அடுத்த செக் போஸ்ட் வரும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் இங்கேருந்து இன்னும் பல ஊர்களுக்கு போகிறதுக்கான பாதைகள் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. நம்ம இருந்தாலும் காளிகேசம் போகிற பாதையை நோக்கி போயிட்டுருக்கோம். நம்மளோட இலக்கு அங்கே இருக்கிறதுனால நம்ம அந்த இலக்கை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். இந்த ரப்பர் எஸ்டேட்ஸ், ரப்பர் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு இதாக இருக்கிறதுனால இந்த ரப்பரை பற்றி உங்களுக்கு பெருசாக தெரிஞ்சிருக்காது அப்படின்னா அதை பற்றி கேளுங்க, அதுக்கும் நம்ம தனியாக வீடியோ கொடுக்கலாம். நம்ம இந்த ரப்பர் எஸ்டேட்டாக்குள்ளோட தான் நம்ம போயிட்டுருக்கோம் இல்லையா. நாங்கள் போயிட்டுருக்கும்போது சின்னதாக மழை சாரல் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. இதையும் தாண்டி தான் நம்ம உள்ளே போகணும். மழை அதிகரிக்குமா என்னன்னு தெரியல. மழை நல்லா பெஞ்சிச்சுன்னா நம்மளை அங்கேருந்து அனுப்பி விட்ருவாங்களான்னு தெரியல. சாம மழையில் செம ஜாலியாக நனைஞ்சு போயிட்டுருக்கோம். அங்கே போகிறதுக்கே சூப்பராக இருக்குது. நமக்கு இந்த மழையில் நம்ம எப்படி நனைஞ்சு போகிறத பார்க்கறதுக்கே அருமையான ஒரு தருணமாக தான் இருக்குது. நம்ம இனி அங்கே போனால் தான் தெரியும். வாங்க அங்கே போய் பார்க்கலாம். நம்ம ட்ரிப் போகும்போது மழை பெஞ்சால் கடுப்பாக இருக்கும். ஆனால் இப்போ போகும்போது இந்த மழையில் நனைஞ்சிட்டு போகிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த மழை, இந்த காட்டுக்குள்ளே மழை, தனிமை, இதெல்லாம் ரொம்பவும் சூப்பரான ஒரு அனுபவம். அந்த அனுபவம் எங்களுக்கு கிடச்சிச்சு. நல்ல மழை நனைஞ்சாச்சு. நாங்கள் அருவியில் குளிக்கலாம் அப்படின்னு வந்தோம். ஆனால் அருவியில் குளிக்க முடியுமா அப்படிங்கிறத விட மழையிலேயே ஆல்ரெடி நனைஞ்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காளிகேசம் பக்கத்தில் வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஆர்ச் போட்டிருக்காங்க இல்லையா, இதுக்கு அந்த பக்கம் ஒரு அழகான இடம் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அதையும் நம்ம போய் பார்க்கலாம். இப்போ நம்ம நேராக காளிகேசத்துக்கே போயிடலாம். நம்ம இங்கே வந்தோடனே இங்கே பார்த்திங்கன்னா மழை எல்லாம் விட்டு ஓரளவுக்கு செட் ஆயிடுச்சு. நம்ம அப்படியே அந்த இடத்த போய் பார்த்தோம். அங்கே இருக்கக்கூடிய கோயிலில் பார்த்திங்கன்னா பூஜை நடக்கிறதுக்காக வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. சரி, இதுக்கடையில் நம்ம ஒரு குளியலை கூட போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைய தண்ணிக்குள்ளே இறங்க ட்ரை பண்ணோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஆழம் இருக்குமா அப்படின்னு கேட்டோம். ஆழம் இருக்கும் சில இடங்கள்ல அப்படின்லாம் சொன்னாங்க. என்னென்னு இறங்கி பார்த்தா தான் தெரியும் இல்லையா. நம்ம ஒரு கை பார்க்கலாம் அப்படின்னு இறங்கிட்டோம். கீழே பார்த்திங்கன்னா ஆழம் பெரிய அளவில் இருந்த மாதிரி தெரியல. ஆனால் தண்ணி ரொம்ப சில்லுன்னு, அந்த மழை தண்ணியில் ஏற்கனவே நம்ம உடம்பு நல்லா கூலிங்காக தான் இருக்குது. இதில் அந்த தண்ணிக்குள்ளே இறங்கும்போது அது அதை விட சில், சூப்பரான ஒரு ஃபீலிங் தான். ஏன்னா தண்ணி அவ்வளோ கூலிங்காக இருக்குது. இந்த கூலிங்கான தண்ணியில் நம்ம ஒரு குளியல் போட்டோன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மொத்த உஷ்ணமும் குறைஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு செம சில்லானது. அதுவும் மலையிலேருந்து டைரெக்டாக நமக்கு வரக்கூடிய தண்ணி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இது ரொம்ப க்ளீனாகவும் ரொம்ப இதாகவும் இருக்கும். சூப்பராக இருந்துச்சு. அந்த தண்ணியில் அப்படியே இறங்கி பார்த்துட்டு அப்படி இருந்தோம். அப்போ தான் சொன்னாங்க, இங்கே என்ன இதுக்கு மேலே போனீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு மேலேயா, இதுக்கு மேலே போகலாமா அப்படின்னு கேட்டோம். போய் பாருங்கள் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம அப்படியே அந்த கோயிலில் டக்குன்னு பிரசாதமும் கொடுக்க ஆரம்பித்தாங்க. போய் பிரசாதத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அதில் உட்காந்துருந்து பார்த்துட்டு இருந்தோம். இந்த இடத்துக்கு காளிகேசம் அப்படின்னு பேர் வர்றதுக்கு காரணமான தான் இந்த கோயில். இந்த கோயில் இங்கே இருக்கிறதுனால தான் நமக்கு இது வரைக்கும் தான் அந்த பாதையே இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கப்புறம் இந்த அருவியை கடந்து அந்த பக்கம் போய் அந்த பக்கம் எஸ்டேட்லாம் இருக்குது, அங்கே போகலாம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான கோயில். இந்த இடத்துல இந்த கோயில் பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கிறதுனால தான் நம்மளை ஈஸியாக இங்கே வரைக்கும் விட்றாங்க. இந்த கோயில் எப்போவுமே இது திறந்துருக்காது. ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் மற்ற வெள்ளி செவ்வாய் மற்றும் பௌர்ணமி நாள்லலாம் இங்கே பார்த்திங்கன்னா நல்ல விசேஷமாக இருக்கும்னு சொன்னாங்க. இது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய நண்பர்கள் வந்திருந்தாங்க. இந்த குரங்கு நண்பர்களுக்கு நம்ம பிரசாதத்தெல்லாம் கொடுத்தோம். அவங்களும் நல்லா ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நம்ம அப்படியே நம்ம கரையேறி அப்படியே இந்த இது வழியாக நடந்து போனால் அருவியோட மேல் பக்கத்தில் இன்னும் அருவியை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம இங்கே பார்த்தோம் இல்லையா, இங்கே அருவி இன்னும் கண்ணுக்கு தெரியல இல்லையா பார்த்தீங்களா. இது கோயிலோட பக்கத்தில் இருக்கக்கூடியது. நம்ம அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். நடந்து போனால் தான் நம்ம அந்த அருவியை போய் அடைய முடியும். போகிற இடத்துல பார்த்திங்கன்னா இந்த பாறைகளாக இருக்குது. நம்ம போகிற இந்த பாதைகள் கூட நல்லா தண்ணி வரும்போது இந்த இடம் வழியாகவும் தண்ணி பாயும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி பாறைகள் உருண்டு வந்த மலையிலேருந்து உருண்டு வந்த பாறைகளாகவே இருக்குது. இந்த பாறைகளை கடந்து தான் நம்ம அப்படியே நடந்து போகணும். நம்ம உள்ளே போனால் கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னாலே அந்த சைடில் அருவிக்கு கரையோரமாக நடந்து போனாலே நம்ம போக வேண்டிய அந்த அருவியை போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தண்ணியும் பார்த்திங்கன்னா அப்படியே ஃபாலோ பண்ணி ஈஸியாகவே போயிடலாம். இங்கே உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா வேறொரு பாதை இருக்குதுன்னு சொன்னாங்க. நம்ம அருவி பக்கமாகவே போனோம். ஏன்னா அப்போ தான் நம்ம அந்த தண்ணி அப்படியே அது பக்கத்தில் ஈஸியாக போயிடலாம், நம்ம எங்கேயும் சுற்றி பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். நம்ம அப்படியே வந்தோம். நமக்கு தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் அருவி. ஸோ அந்த இடத்துக்கு நம்ம போக வேண்டியிருக்கு. நம்ம இவ்வளோ தூரம் நடந்து வந்து இந்த அருவியை பார்க்குற அந்த அழகே செம சூப்பரான ஒரு அழகு தான். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பாறைகள் கடையோடு நம்ம அங்கே தூரத்தில் அந்த அருவி தெரியுது. மணல் இருக்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு மணல் மேடுகளுக்கு இடையில ஒரு சின்ன பாட் மாதிரி தான் இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துல தான் அந்த நம்ம இனி குளிக்கணும் அப்படின்னு அடுத்து பிளான் பண்ணியிருக்கோம். இதை தாண்டி போகாதீங்க அப்படின்னு அங்கங்கே போர்டெலாம் வச்சுருந்தாங்க.
மகளே, நம்ம இன்றைக்கி ஒரு அழகான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு இடத்த நான் உங்களுக்கு காமிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல நம்ம ரொம்ப சூப்பரான ஒரு இடத்த பார்த்தோம். முக்கியமான ஒரு இடம். அந்த இடத்துக்கு தான் நம்ம உள்ளே போக போகிறோம். வாங்க.
டடா டடா டடா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அமேசான் காட்டுக்குள்ளே போக போகிறோம். வாவ், தலைவர் உள்ள உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா.
இந்த அழகான ஒரு குகை மாதிரி இருக்குது, ஹிடன் ஸ்பாட்டாகவே இருக்குது. இந்த ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா வெளியில எல்லாம் மழை, ஆனால் இங்கே வந்து நமக்கு மழையே படலை, தண்ணி எதுவும். இங்கே வந்து கூலிங்காக தான் இருக்குது. இந்த இடம் பார்க்க சூப்பராக இருக்குது. நீங்கள் மக்கள் இங்கே யார் வந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு இடத்தெல்லாம் நீங்கள் வந்து வந்து விசிட் பண்ணுங்கள், தேடி தேடி விசிட் பண்ணுங்கள் இந்த மாதிரி இடம் எல்லாம். ஓகே.
நம்ம உள்ளே வந்து இருக்கதே யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு சரியான ஒரு ஹிடன் ஸ்பாட்டு இது. யாரோ இதுக்காகவே தயார் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அழகாக கல்லெல்லாம் ஒதுக்கி சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், மழை பெஞ்சால் கூட தண்ணி நம்ம மேலே படாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஸ்பாட்டு தான் இது.
இந்த வீடியோவோட லென்த் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இதோட தொடர்ச்சியாக இன்னொரு பார்ட் போட்டிருக்கோம். ஸோ அந்த பார்ட்லேயும் நீங்கள் வந்து இந்த வீடியோவுக்கு கொடுத்த சப்போர்ட் மாதிரி அந்த வீடியோவுக்கு கொடுங்க. Thanks for வாட்சிங்.